சின்ன பிள்ளைகளிலிருந்து நல்ல வாலிப பிள்ளைகள் வர ரொம்ப நேர்த்தியாக மிக அழகாக இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் செய்தி சொன்னாங்க. அது பாடலா இருக்கலாம், நடனமா இருக்கலாம், நாடகமா இருக்கலாம். கடைசி இந்த ரொம்ப ஹைலைட்டா நம்ம இந்தியாவில் பேசப்படுறது ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு சொன்ன பரலோக கார்டை கொண்டு வந்துட்டாங்க. அப்படிதானே? பரலோக கார்டு, நான் பரலோகத்துக்கு ஒரே கார்டு தான், அப்படிதானே? கடைசி காலங்களில் நடக்கின்ற நிகழ்ச்சிகள், தேசத்தில் இருக்கிற அருமையான காரியத்தை நம்முடைய பிறப்பின் செய்தியோடு மிக நேர்த்தியாக குழந்தைகள் செஞ்சாங்க. நடத்தி கேட்ட ஒரு உற்சாகத்தை ரொம்ப சந்தோஷம், பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம ஊர்ல இருந்து பார்ப்பதை போல ஒரு நல்ல ஒரு இது நல்ல ஒரு கிரியேட்டிவா நல்லா அழகா செஞ்சிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அருமையான இந்த சின்ன பிள்ளைகள் நல்லா டீச்சராக செயல்பட்ட அருமையான அக்கா அவங்க. அவங்க ரொம்ப நேர்த்தியா தமிழ் தமிழ் டீச்சரா இருப்பாங்களோ இல்லையா? சயின்ஸா? சயின்ஸ் டீச்சர் கிடையாது, சயின்ஸ் மாதிரி தெரியல, தமிழ் டீச்சர் மாதிரி ரொம்ப நான் கூட பேச தெரியாது. அவ்வளவு வார்த்தைகளை அழகாக நேர்த்தியாக ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு நடனத்திற்கும் நேர்த்தியாக செஞ்சாங்க, பேசினாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த இடத்துல வந்து இப்படி அருமையான ஒரு நிகழ்ச்சி. பரவாயில்ல, கிறிஸ்துமஸ் காலம் என்பது நம்மளுக்கு நவம்பர் மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிடும். நான் முன்னால் இருந்த சபையில பாத்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்தே கேரள் ரவுண்ட் ஆரம்பிச்சாதான் எனக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன செய்யும் பிடிக்க முடியும். ஒரு நாளைக்கு இருநூறு வீடு என்ன செய்யணும், பார்க்க வேண்டும். அதே போல ஐயா நாசரேத்தில் இருக்கும்போது அப்படிதான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள். அப்ப அவங்களெல்லாம் பார்க்கணும், பதினஞ்சாம் தேதி ஆரம்பிச்சாதான் இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன செய்ய முடியும், புக்க முடியும். இப்போ உங்களை பார்க்கும்போது அந்த கிறிஸ்துமஸுடைய கொண்டாடணும்னு நம்ம நாட்கள் இருந்தாலும் அந்த நினைவுகள் என்ன செய்யுது வருது வருகிறது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நேச்சுரலா ஆக்ட் பண்ணாங்க. தம்பினா ஜெரோனா பேரு கேப்ரியல் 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 காரணம் அடுத்த ட்ரெஸ் போட போயிட்டான்னு நினைக்கிறேன். கேப்ரியல்லாம் ரொம்ப அருமையா நேச்சுரலா அவங்களவே ஓனா நினைச்சாங்க. பேசுறது ரொம்ப நேச்சுரலா. சில பிள்ளைங்க மனப்பாடம் பண்ணி பாவம் திக்கி திறமா என்ன செய்யும், சில ஊர்ல எல்லாம் பேசுங்க. ஆனா நம்ம பிள்ளைங்க ரொம்ப அருமையா பேசுனீங்க. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா எல்லாரும் நீங்க இணைந்து சந்தோஷமா இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவதனால இயற்கையாகவே இந்த அமைச்சர் நமக்கு அமைந்திருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காரணம். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அந்த பாட்டுல அழகா பாடினது போல உங்களை வாளாக்கம் என்ன செய்வார் ஆண்டவர், என்ன செய்வார், தலையாக்குவார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். நிச்சயமாய் இந்த அருமையான நாட்கள் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். வரப்போகிற புதிய ஆண்டும் ஆஹ் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார், நிச்சயமாய் செய்வார் என்பதை சொல்லி நாங்கள் வாழ்த்தி இந்த வாய்ப்பு கொடுத்த அருமையான உங்களுடைய சிரத்துடைய மிஸ்டர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.